காரஞ்சாரமான நண்டு பிரியாணி மழைக்கு பார்த்தீங்கன்னா செம்ம வேற லெவல். சுட சுட
தேவயானி இன்னைக்கு சூப்பரான ஒரு நண்டு பிரியாணி முதல் முதலாக எங்களுடைய சேனலில் நண்டு பிரியாணி.
பிரியாணி.
மிளகாத்தூள் போட வேண்டிய நேரத்தில் மிளகாத்தூள் போட்டால் பிரியாணிக்கு கண்ணு கலர் போட வேணாம், இதே கலர் வந்துடும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு அற்புதமான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி நண்டு பிரியாணி தான் செய்ய போகிறோம். உங்களுக்கே தெரியும், நம்ம ஊரில் வந்து நல்ல மழை வந்து வெளுத்து கட்டுது. அதுக்கேற்ற மாதிரி நண்டு நண்டு பிரியாணி தான். நம்ம வீடு நம்ம சேனலில் வந்து ஏகப்பட்ட நண்டு வச்சு நிறைய டிஷ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து புதுசாக நண்டு பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிலோ நண்டு, ஒரு கிலோ பாஸ்மதி அரிசி. பாஸ்மதி அரிசியை வந்து ரெண்டு வாட்டி நல்லா அலசி தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம். நண்டு வந்து ஒரு கிலோ நண்டு நல்லா வந்து சுத்தம் பண்ணி தண்ணி ஊ நல்லா அலசி வச்சுருக்கோம். நண்டு வந்து எப்படி சுத்தம் பண்ணணுன்ட்டு நான் போன வீடியோவில் எங்கள் அப்பா நல்லா தெளிவாக சொல்லியிருப்பாரு, தெரிஞ்சுக்கணும்னு அதை அந்த வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஃபஸ்ட்டு வந்து இரநூறு எம்எல் கடலெண்ணெய் ஊற்றிப்போம். முந்நூறு கிராம் வெங்காயம் இந்த மாதிரி தான் வெட்டிக்கணும். ஒரு எட்டு பச்சை மிளகா சேர்த்துப்போம். இதில் ஒரு எட்டு ஏலக்காய், பத்து கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, நாலு பிரிஞ்சி இலை இதை சேர்த்துப்போம். இப்போ நல்லா வதக்கிப்போம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக ஆகணும், ப்ரௌனிஷாக. இப்போ பார்த்தீங்கன்னா நண்டுலேயே வந்து குட்டி குட்டி பீஸாக எடுத்து வச்சுருக்கோம். நண்டு வறுவலுக்கு, நண்டு பிரியாணி கூட நண்டு வறுவல் சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து எல்லாமே மசாலாலாம் போட்டாச்சு. போன வீடியோவில் வந்து எப்படிலாம் மசாலா போடணும்னு நான் தெளிவாக சொல்லியிருக்கோம், பார்க்குறவங்க அதை பாருங்கள். எல்லா மசாலா போட்டாச்சு. இப்போ ஆயில் மட்டும் தான் ஊற்றணும். கடலெண்ணெய் ஊற்றிப்போம். இப்போ வெங்காயம் நல்லா வந்து பொன்னிறமாயிடுச்சு. இப்போ வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் அது வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துப்போம். தனி மிளகாத்தூள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துப்போம் ரெண்டு ஸ்பூனு. ஐம்பது கிராம் பூண்டு, நூறு கிராம் இஞ்சி. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு முந்நூறு கிராம் தக்காளி சேர்த்துப்போம். முந்நூறு கிராம். அவ்வளோதான், நண்டு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிப்போம். அவ்வளோதான், தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ வந்து நண்டு சேர்த்துப்போம். நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிப்போம். ஒரு இரநூறு கிராம் தயிர் சேர்த்துப்போம். தேவையான அளவுக்கு சால்ட், கல்லுப்பு. பாஸ்மதி அரிசினாலே ஒன்றுக்கு ஒன்று தான் தண்ணி ஊற்றணும். இப்போ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிப்போம். நல்லா கொதிக்கிட்டோம், மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா கொதிக்குது, நண்டு நல்லா வெந்திருக்கும். இந்த சமயத்தில் வந்து நம்ம பாஸ்மதி அரிசி சேர்த்துப்போம்.
நீங்கள் வந்து அரிசி போடுறதுக்கு முன்னாடி உப்பு செக் பண்ணிடுங்க. கொஞ்சம் லைட்டாக தூக்கலாக இருக்கணும், அப்போ தான் அரிசி போடும்போது கரெக்டாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பார்த்து கிண்டிப்போம், அரிசி உடஞ்சிடக்கூடாது. ரெடி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம டம் போட்டுப்போம். வாழையில போட்டுப்போம். அதான் செம்ம வாசனையாக இருக்கும் டம் ஏற்றுனா. இதில் பிரியாணி நாங்கள் ஒன்றே ஒன்று தான் மிஸ் பண்ணிட்டோம். என்னென்னா புதினா மல்லி. நாங்கள் கேட்டு பார்த்தோம், கடையில் எங்கேயுமே கிடைக்கல. அது ஒன்று தான் மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் செம்மையாக இருக்கும் பிரியாணி. இருபது நிமிஷம் கழித்து பார்ப்போம். இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. வாங்க பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது, வாசனை செம்மையாக இருக்குது. கலரே போடல, பிரியாணி கலர் வந்துருச்சு. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. முதல் தடவை நண்டு பிரியாணி செய்கிறேன். எப்படி இருக்குன்னு தெரியல டேஸ்ட்டு. சாப்பிடும் போது அதோடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். பார்த்தாலே செம்மையாக இருக்குன்னு நினைக்கிறேன், அட்டகாசமாக இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தாலே எச்சி வருது. வாங்க முதல்ல சாப்பிட போவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா தேவயானி இன்னைக்கு சூப்பரான ஒரு நண்டு பிரியாணி முதல் முதலாக எங்களுடைய சேனலில் நண்டு பிரியாணி,
பிரியாணி.
நண்டு வறுவல்.
நண்டு வறுவலும் செஞ்சாச்சு.
ம் ஆறாளுக்கு ஒரு நண்டு தூக்கிக்கிட்டீங்க.
நண்டு பிரியாணி வந்து எப்படி செய்யணுன்றது நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
நான் செய்யறதா அவங்க செய்யறதா ஒரு போட்டா போட்டி நண்டு பிரியாணியில். சரி அவங்களே செய்யட்டும், இன்னும் ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு, சரி அவங்க கையில் விட்டாச்சு.
அதுவும் இந்த மழைக்கு உங்களுக்கே தெரியும், மழை பூந்து விளாசுது இப்போ ஒரு வாரமாக தொடர்ந்து.
அதுக்கு சுட சுட நண்டு பிரியாணி.
ஆமாம், மீன் வாங்கலாம்னு சொல்லிட்டு போனால் கடற்கரைக்கு நண்டு அதிகமாக இருந்தது. ஏற்கனவே நண்டு வாங்கிட்டு வந்தோம், மறுபடியும் நண்டு வாங்கிட்டு வந்துட்டோம். நண்டு கொஞ்சம் வறுவல் செஞ்சுட்டோம். ஒரு கிலோ அரிசியும் ஒரு கிலோ நண்டும் போட்டு, அவ்வளோதான் பிரியாணி தேவயானி.
ஆமாப்பா,
ஒரு கிலோ நண்டும் ஒரு கிலோ அரிசியும் போட்டு பிரியாணி செஞ்சுருக்காங்க.
என்ன அரிசி? பாஸ்மதி ரைஸ் சொல்லுங்க.
வாசனை.
ஆமாம், பாஸ்மதி ரைஸ் தான். பார்த்தாங்களா அவங்களே? ஓகே, பூ மாதிரி செஞ்சுருக்காங்க. எப்படின்னு சாப்பிட்டு பார்ப்போம். ஆனியன் ரைத்தா வேறு இருக்குது. ஓகே,
விக்கி செம பசியில் இருக்கார், செய்யறதுக்குள்ளேயே ஆர்வமாக இருந்தார்.
வாசனை அதிகமாக வருது.
எப்போ செஞ்சு முடிப்பீங்க எப்போ செஞ்சு முடிப்பீங்க, ஐயோ பசி எடுக்குதே.
ஓகே, வச்சிரு.
என்னடா ரெடி ஆகிடுச்சு. உன் கண்ணு கண்ணு இருக்க மலை போல குவிஞ்சிருக்கு, சாப்பிடு.
ஆனால் அக்கா நீ சீக்கிரமாக செஞ்சுட்டாங்க.
ஓகே, சாப்பிடலாமா?
ம்
ஓகே தேவயானி, சாப்பிட்டு போகலாமா?
ம்
ஓகே, நீயும் சாப்பிடு.
அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
வா, நண்டு பிரியாணி வித்தியாசமாக இருக்குது. வாயில் வந்து அப்படியே எச்ச ஊறு சாப்பிடும் போதே, சாப்பிட்றதுக்கு முன்னாடி தான் எச்ச ஊறுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ஜூஸிலாம் அதில் வந்து ரைஸில் பட்டிருக்கு, ரைஸில் ஊறி சூப்பராக இருக்குது. பாருங்க, ஆவி பறக்குதா?
அக்கா சூப்பராக செஞ்சுருக்கா.
ஆமாம்,
செம்ம அட்டகாசமாக இருக்குது. ஏ ஒன்.
நண்டு வறுவல். ஆனால் நண்டு பிரியாணி சாப்பிட்றது கொஞ்சம் லேட் ஆகும். பொறுமையாக தான் சாப்பிட முடியும், அவசரமாக சாப்பிட முடியாது. நண்டு தூக்கி ஓரம் கட்டிப்போம் ஃபஸ்ட்டு.
சுட சுட இருக்கு, நண்டு பிடிக்க கூட முடியல.
தேவயானி அட்டகாசம் பின்னிட்டேன்.
செம்ம ருசி.
நல்லா காரசாரமாக செம்மையாக இருக்குது.
நண்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். மீன் கறி அதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நண்டு ரொம்ப எனக்கு பிடிக்கும்.
வா, ஆ செம சூடு.
ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம யாரெல்லாம் நண்டு பிரியாணி சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க.
நண்டு வறுவலோட.
நண்டு பிரியாணி வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிட்டீங்களா ஹோட்டலில் சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள். ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா நண்டு பிரியாணி செய்ய மாட்டாங்க. குஸ்காவெல்லாம் மேலே ஒரு நண்டு வச்சு கொடுத்துருவாங்க.
ஒரு நண்டு தான் வைப்பாங்க.
ஆமாம்,
எப்படி பிரியாணியில் ஒரே பீஸ் வைக்கிறாங்க, லெக் பீஸ் அந்த மாதிரி. பிரியாணியில் போட்ட நண்டை விட நண்டு வறுவல் செம்ம அட்டகாசமாக இருக்கும்.
பிரியாணி நண்டு தான் உள்ள அந்த ஜூஸ்லாம் இறங்கிடுச்சு இல்லையா, அப்படி தான் இருக்கும். பிரியாணி எடுத்தால் கூட பார்த்தீங்கன்னா பிரியாணி உள்ள பீஸை விட பீஸ் வந்து அதிகமாக நல்லா இருக்காது. தனியாக வறுவலோ இல்லை சிக்ஸ்டி ஃபைவ் ஆனால் தான் நல்லாயிருக்கும். அது மாதிரி தான் நல்லா பொறுமையாக சாப்பிடுங்க. ஃபஸ்ட்டு பிரியாணி சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டு இது பயங்கர ருசியாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பெரிய நண்டு பாருங்கள். வா, சூடாக இருக்குது.
எப்படி இந்த பிரியாணி? ஆ செம சூடு.
கலரே போடல, பிரியாணி கலர் வந்துச்சு.
அது மிளகாத்தூள் போட வேண்டிய நேரத்தில் மிளகாத்தூள் போட்டால் பிரியாணிக்கு கண்ணு கலர் போட வேணாம், இதே கலர் வந்துடும். ஆ செத
அது அதிகமாக இருக்குது. நண்டு சாப்பிட்ற விக்கி நண்டு பரப்பி வச்சிருக்கான், குவிச்சு வச்சிருக்கானா? என்னடா கூறு போட்டு விற்க போறியா என்ன?
பொறுமையாக சாப்பிடணும்.
குடுக்கு எவ்வளோ பெருசா இருக்கு பாருப்பா.
ம்
காரஞ்சாரமான நண்டு பிரியாணி மழைக்கு பார்த்தீங்கன்னா செம்ம வேற லெவல். சுட சுட எல்லாத்தையும் காலி பண்ண முடியுமா?
நாங்கள் பார்த்துக்குறோம்.
இதானே எதிர்பார்த்தேன், இந்த பதில் தானே எதிர்பார்த்தேன். என்னடா விக்கி?
நண்டு அப்புறம் சாப்பிடுவோம். என்ன தேவனி?
சரி, நண்டு எனக்கு கொடுத்துருங்க, சாப்பாடு நீங்கள் வச்சுக்கோங்க.
ம் ம் நண்டில் உள்ள சத்து எல்லாம் இங்கே இறங்கிடுச்சு.
நண்டு பிரியாணி அது வேணாம், நண்டு வறுவல் செமையாக இருக்குது. அதில் இருக்க ரசம் ஃபுல்லாக அப்படியே பிரியாணி இறங்கிடுச்சு. டேஸ்ட் செமையாக இருக்குது. வறுவல் அதை விட அட்டகாசமாக இருக்குது. விக்கிந்தா.
என்ன? ஆ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணிலாம் சுத்தமாக இல்லை பாருங்கள், எல்லாமே காலியாயிடுச்சு. நண்டு தான் அப்படியே இருக்குது.
விக்கி கொஞ்சம் விக்கி கொஞ்சம் வச்சுருக்கானே.
அவன் சாப்பிட்டோம் பொறுமையாக. இலையை சுத்தமாக கழிச்சாச்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டு தேவயானி செஞ்ச பிரியாணி. இதே மாதிரி யாராவது நண்டு பிரியாணி சாப்பிட்டா சொல்லுங்கள். இதே மாதிரி சூப்பரான வீடியோ அடுத்த சந்திக்கலாம். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள்.
அங்கே பாருங்க.
இதே மாதிரி.
இந்த மா இந்த மாதிரி சூப்பர் அடுத்த சந்திப்போம். அடுத்த பார்க்கலாம். பாய்.
பாய். நண்டோட பாய்.